அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சித்த வேதத்தின் மிக மிக முக்கியமான பகுதியாகிய 4வது அத்தியாயத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே உச்சி முதல் பாதம் வரையிலும் உடல் முழுவதும் வெப்பம் எவ்வாறு பரவுகிறது, அதற்கு ஆற்றல் எவ்வாறு வருகிறது, தேகம் என்றால் என்ன என்பதற்கு சுவாமி கொடுத்திருந்த விளக்கத்தை பார்த்தோம். இன்றைய இந்த பதிவிலே அது தொடர்ச்சியாக வரக்கூடிய மேலும் மிக மிக நுணுக்கமான சில கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். ஒரு பிணம் சம்யோகம் செய்யாது. காரணம், அந்த பிணத்திலே ஜீவசக்தியாகிய வாயு இல்லாததால். ஜீவசக்தியாகிய வாயு இருக்கும் போது மாத்திரம்தான் உடல் இயக்கம் இருக்கும். அது இருக்கும் போதுதான் சிருஷ்டி என்பதும் ஏற்படும். ஆனால் சம்யோகம் செய்வதற்கு என்ன வேண்டும்? ஜீவசக்தியாகிய வாயு வேண்டும். ஆனால் அந்த வாயு ஒன்றினாலேயே சிருஷ்டி உண்டாகுமோ? உண்டாகிறதில்லை. ஆனால் அந்த வாயு எதை கொண்டு சிருஷ்டிக்கிறது? பஞ்சபூதங்களை கொண்டு. பஞ்சபூதங்கள் என்று சொல்லுவது எவை? பிருத்திவி, அப்பு, அக்னி, வாயு, ஆகாயம். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இவைகள் எல்லாவற்றையும் ரூபம் இல்லாமல் இருக்கின்ற வாயு ஒரு ஸ்திரீயினுடைய வயிற்றுக்குள் கொண்டு போய் எவ்விதம் சிருஷ்டிக்கிறது? அப்படி சிருஷ்டிப்பதற்கு முடியுமா? முடியாது. ஆனால் எதை கொண்டு சிருஷ்டிப்பதென்று நாம் ஆலோசிக்க வேண்டியது. அதற்கு திருஷ்டாந்தம், 4-5 வயதுள்ள ஒரு குழந்தை சம்யோகம் செய்தால் அந்த சம்யோகத்திலே சந்தானம் உண்டாகுமா? உண்டாகாது. என்ன காரணம்? அந்த குழந்தைக்கு இந்திரியம் முற்றாததனால். இந்திரியம் என்றால் என்ன? சுக்கிலம். சுக்கிலமாயிருக்கின்ற பீஜம் ஸ்திரீயிடம் சென்று விழாமல் இருந்தால் கர்ப்பம் உண்டாகுமா? உண்டாகாது. அப்பொழுது எதை கொண்டு சிருஷ்டிக்கின்றது? சுக்கிலம் கொண்டு. அந்த சுக்கிலம் ஜீவனுக்கு கீழாகவோ மேலாகவோ இருக்கிறது. ஜீவனுக்கு கீழாகத்தான் இருக்கிறது. அந்த ஜீவன் இருப்பது எவ்விடம்? ஆகாயத்தில். ஆகாயம் என்பது என்ன என்று முன்பு சொல்லப்பட்டிருக்கிறது, சிரசு என்று. ஆனால் அந்த ஆகாசம் புருவ மத்தியத்தின் மீது தலையில் உள்ள உச்சி வரையாகும். அந்த ஆகாசத்தில் தான் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனுடைய சலனத்தைத்தான் ஜீவசக்தியாகிய வாயு என்று சொல்லுவது. அந்த வாயு உத்பவித்த புருவ மத்தியத்திலேதான் சுக்கிலம் இருக்கிறது. சுக்கிலம் புருவ மத்தியத்தில் என்பதற்கு திருஷ்டாந்தம், வியாதியினால் ஜடம் களைத்தோ அல்லது நாடிகளுக்கு க்ஷீணம் ஏற்பட்டோ அதிக தூரம் நடந்து தாதுக்களானவை சோர்வடைந்தோ முன்னரே ஒரு ஸ்திரீயை கண்டு மோகித்தோ வேறெதனாலோ தனக்குரிய ஸ்தானத்திலிருந்து விலகியிருக்கின்ற சுக்கிலம் சம்யோக சமயத்தில் என்ன இடத்திலிருந்து வருகிறது என்று அறிய முடியாது.
முன் கூறிய வண்ணம் தனக்குரிய இடத்திலிருந்து முன்னரே இழகாமல் புணர்ச்சியினால் மாத்திரம் சுக்கிலம் இழகுமேயானால் ஜடம் விரைத்து போவதும் கண்கள் மூடிப்போவதும் தலை நடுங்குவதும் உண்டாகும். அதன் காரணம் எல்லா நாடிகளும் வந்து சேருமிடம் புருவ நடு. அதுதான் சுழுமுனை என்று சொல்லப்படுகிற நெருப்புக்கண். நாடிகளிலே இருந்து உண்டாகின்ற வீரியம்தான் சுக்கிலம். அது அக்னி நேத்திரமாகிய புருவ மத்தியத்தில் இருக்கிறது. அதைத்தான் அக்னிமயமாய் இருக்கின்ற சுக்கிலம் என்று சொல்லுவது. இங்கே சுவாமி ஒரு முக்கியமான கருத்தை சொல்லுகிறார். சுக்கிலம் என்று சொன்னால் அது பிறப்புறப்பு வழியாக வெளிப்படக்கூடிய பசை போன்ற பொருள் என்று கருதி இருந்தோம். அது அப்படி இல்லை. நாடிகளிலே இருந்து ஒரு ஆற்றல் பிறக்கிறது, வீரியம் பிறக்கிறது. அந்த வீரியத்திற்குத்தான் சுக்கிலம் என்று பெயர். அந்த சுக்கிலம் பிரம்மம். அந்த பிரம்மம் என்பது ஜீவசக்தியாய வாயுவே அல்லாது வேறல்ல என்று சுவாமி சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது மனித உடலுக்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயு சஞ்சரிப்பதை கொண்டுதான் இவை நடைபெறுகின்றன. தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் தன்னுடைய வெளிப்பாடாகிய ஜீவசக்தியாகிய வாயுவை உடல் முழுவதும் பரவ வைக்கிறது. உடல் முழுவதும் பரவக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு உடலை இயக்குவதோடு மாத்திரமல்லாது அந்த நாடிகள் புறத்தே சென்று பரவி வெளியிலே இருக்கக்கூடிய வியர்வை துவாரங்கள், ரோம துவாரங்கள் வழியாக பிரபஞ்ச பேராற்றல் என்பதும் ஆகர்ஷிக்கப்பட்டு இவை இரண்டும் ஒன்றாக கலந்து ஒரு புதுவிதமான தத்துவம், புதுவிதமான ஆற்றல் உருவ மத்தியத்திலே உருவாகிறது. அந்த ஆற்றல் தான் சுக்கிலம் என்று சுவாமி குறிப்பிடுகிறார். சரியான விளக்கத்தை சுவாமி இங்கே சொல்லி வருகிறார். மற்றவர்கள் யூகித்து கூட பார்க்க முடியாத மிக மிக நுணுக்கமான விடயங்களை எல்லாம் சுவாமி இங்கே சொல்லி வருவது கவனிக்கத்தக்கது. ஜீவன் அதிலிருந்து உற்பவிக்கக்கூடிய சக்தியாயிருக்கின்ற வாயு ஜடத்தின் உள்ளே கீழும் மேலும் கதாகதம் செய்கின்ற உற்பவிக்கின்ற சக்தி ஐம்பொறிகள் வாயிலாய் வெளியே போய் நசிக்கிறது. இந்த பிரகாரம் நசிக்கின்ற சக்தி தான் மாயை. சிருஷ்டி சம்யோகத்தால் உண்டாகிறது. ஆனால் சம்யோக சமயத்தில் மேற்பிரகாரம் பஞ்சேந்திரியங்களின் வழியாய் வெளியிலே போகின்ற சக்தி வெளியிலே போகாமல் தன் உள்ளே ஏககதியாய் இழைப்பு ரீதியாய் மேல்பாகம் தனது உத்பவஸ்தானமாகிய உருவ மத்தியத்திற்கு சென்று அவ்விடம் ஸ்திதி செய்து கொண்டிருக்கின்ற ஜீவனோடு கூடுகிறது. அதாவது உள்ளில் கதாகதம் செய்து கொண்டிருக்கின்ற சக்தி ஸ்திரீயும் புருவ மத்தியத்திலே ஸ்திதி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் புருஷனுமாகும். இந்த பிரகாரம் உள்ள ஸ்திரீ புருஷ சம்யோகத்தினால் அக்னி சுரூபமாயிருக்கின்ற சுக்கிலத்தை இலக்கியும் அந்த சுக்கிலத்தை மேற்சொன்ன ஜீவன் சக்தியோடு கூடி கீழே கொண்டு வந்து சக்தியின் வழியாக அச்சுக்கிலத்தால் அந்த ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு சிருஷ்டிக்கவும் செய்கின்றது. சிருஷ்டி உண்டாகிறது இவ்விதம்தான் என்று சுவாமி குறிப்பிடுகிறார். அதாவது தேகத்திற்குள்ளே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பதை பெண் தத்துவமாகவும் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்பதை ஆண் தத்துவமாகவும் கொண்டு எப்பொழுது இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று சங்கற்பிக்கிறதோ அப்பொழுதே ஆற்றல் என்பது பிறக்கிறது என்று சுவாமி குறிப்பிடுகிறார்.
இங்கே மகான்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரே விதமாய் இருக்கின்றன. நபிகள் நாயகத்தை பற்றி சொல்லக்கூடிய இஸ்லாமிய நூலிலே நபிகள் நாயகம் எப்படி ஜனனமானால் என்பதை பற்றி சொல்லும் போது நபி என்கிற பேரொளி உருவ மத்தியத்திலிருந்தே வெளிப்பட்டு வந்து சிருஷ்டியாக மாறியது என்று குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடிகிறது. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் உருவ மத்தியத்திலே முகத்திலே கை வைப்பதை பார்த்திருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் புருவ மத்தியத்திலே சிலுவை குறியை வரைந்து ஆசீர்வதிப்பதை பார்த்திருக்கிறோம். இந்துக்கள் உருவ மத்தியத்திலே திலகம் தீட்டுவதையும் அங்கே கை வைத்து ஆசீர்வாதம் செய்வதையும் பார்த்திருக்கிறோம். அந்த இடத்திற்கு நேர் உள்ளே இருக்கக்கூடிய உருவ மத்தியம் என்கிற இடத்திலேதான் ஜீவ தத்துவம், ஜீவ தத்துவத்தின் வெளிப்பாடு என்பது இருக்கிறது. இதை புரியப்படுத்துவதற்காகத்தான் உருவ மத்தியத்தை குறிப்பிட்டு காட்டினார்கள். அந்த இடத்திற்கு அக்னி நேத்திரம் அல்லது மூன்றாவது கண், நெருப்பு கண், லலாடக்கண், சுழுமுனைக்கண் என்றெல்லாம் பெயர். இதை குறிக்கும் விதமாகவே, இந்த ஆற்றலை மேன்மைப்படுத்திக் கொண்டவர் என்பதை புரியப்படுத்தும் விதமாகவே சிவபெருமானை மூன்று கண்கள் உடையவராக வரைபடமாக வரைந்து காட்டியிருந்தார்கள். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனே இத்தனை காரியங்களையும் செய்து வருகிறது. அப்படிப்பட்ட ஜீவன் என்பது அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகி வாயு ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக கலக்கும் போது ஒரு நெருப்பு பொறி என்பது ஏற்படுகிறது. அந்த நெருப்பு பொறிதான் சுக்கிலம் என்று சுவாமி குறிப்பிடுகிறார். அதல்லாது இந்த சுக்கிலம் என்பது ஏற்படாமல் சிருஷ்டி என்பது ஏற்படாது. இதைத்தான் சுவாமி இங்கே சொல்லி வருகிறார். மறுபடியும் சிஷ்யர் கேள்வி கேட்கிறார். குருவே, சிருஷ்டி நான்கு விதமாகும். அதாவது ஸ்வேதஜம், அண்டஜம், உத்பீஜம், ஜராயுஜம் என்று சொல்லுகிறார்கள். அதனால் அந்த சிருஷ்டியினுடைய ஸ்திதியை விஸ்தரித்து சொல்ல வேணுமாக அபேட்சிக்கிறேன் என்று கேட்கிறார். சமஸ்கிருத பதங்கள் அதிகமாக இருக்கின்றன. முடிந்தவரையில் அவற்றை தமிழ்படுத்தி சொல்ல முயற்சிக்கிறேன். சுவாமி பதில் சொல்கிறார். நீர் சுவேதஜம், அண்டஜம், உத்பீஜம், ஜராயுஜம் என சிருஷ்டி நான்கு விதமாகும் என்று சொன்னீர் அல்லவா? அவைகள் எவை என்று தெரிந்திருக்கிறேன். சுவேதஜம் என்றால் வியர்வையில் இருந்து உண்டாகின்ற பேன், மூட்டை பூச்சி முதலியவைகளும், அண்டஜம் என்றால் முட்டையிலிருந்து உண்டாகின்ற பட்சி, பாம்பு, மீன் முதலியவைகளும், உத்பீஜம் என்றால் பூமியிலிருந்து முளைத்து உண்டாகின்ற புற்பூண்டுகள், விருட்சாதிகள் வரையிலும், ஜராயுஜம் என்றால் பிரசவித்து உண்டாகின்ற மனிதர், பசு முதலியவைகள் என்றும் தெரிந்திருக்கிறேன். இங்கே இந்த நான்கிற்குமான பதில் சொல்லப்படுகிறது. ஸ்வேதஜம் என்றால் வியர்வை, வியர்வையிலே இருந்து பேன், மூட்டை பூச்சி ஆகியவை உருவாகின்றன என்று குறிப்பிடுகிறார். அண்டஜம் என்றால் முட்டையிலே இருந்து பிறக்கக்கூடிய ஜீவராசிகள். அதன் பிறகு பூமியிலிருந்து முளைத்து உண்டாகக்கூடிய தாவரங்கள், விதையிலே இருந்து உண்டாகக்கூடிய தாவரங்களை நாம் பார்த்திருக்கிறோம். விதை இல்லாமலே முளைத்து வரக்கூடிய தாவரங்களை நாம் பார்த்திருக்கிறோம். உதாரணத்திற்கு மல்லிகை கொடியை வெட்டி பூமியிலே ஊன்றி வைத்தால் அது மற்றும் ஒரு கொடியாக உருவாகிறது.
முருங்கை மரத்தின் கிளைகளை ஒடித்து அதை பூமியிலே நட்டு வைத்தால் மற்றும் ஒரு முருங்கை மரம் உருவாகிறது. இப்படி விதையிலிருந்து உருவாகாமல் பூமியிலிருந்தே உருவாகக்கூடிய ஜீவராசிகளும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஜீவராசிகளை உத்பீஜம், பீஜம் என்பது மண், உத்பீஜம் மண்ணிலே இருந்து முளைத்து எழக்கூடியவை என்று சுவாமி குறிப்பிடுகிறார். கடைசியாக ஜராயுஜம் என்பது உடல் கொண்டு மனிதர், பசு முதலாகிய விலங்குகள் மூலமாக சேர்க்கையின் மூலமாக உருவாகக்கூடிய உயிர். இதை பற்றியும் இங்கே சுவாமி சொல்லுகிறார். இந்த நான்கு விதமாக சிருஷ்டி என்பது நடைபெறுகிறது என்பதாக சிஷ்யர் சொல்லுகிறார். சுவாமி அதற்கு பதில் சொல்லுகிறார். இப்படி இல்லை, வேறு விதமாக இருக்கிறது என்று சுவாமி விளக்குகிறார். ஆனால் இந்த வண்ணம் ஒரு காலத்திலும் உண்டாக இடமில்லை. ஏனென்றால் நீர் கருதிய வண்ணம் வியர்வையிலிருந்தும் முட்டையிலிருந்தும் பூமியிலிருந்தும் பிரசவித்தும் உண்டாகிற அனைத்தும் வெவ்வேறு விதமாக இல்லை. இவையெல்லாம் ஒரே விதத்தில் தான் உண்டாகிறது. அது எப்படி என்றால், மூட்டை பூச்சியும் பேனும் முட்டையிலிருந்து தான் உண்டாகிறது. மூட்டை பூச்சி வசிக்கும் ஸ்தலமாகிய துவாரத்தில் பார்த்தால் அநேக முட்டைகளை காணலாம். அந்த முட்டைகள் உடைந்துதான் மூட்டை பூச்சிகள் உருவாகின்றன. அதே மாதிரியாகத்தான் பேனுக்கும் முட்டை உண்டு. அதற்குத்தான் ஈர் என்று பெயர். இது நமக்கு பிரத்யக்ஷ அனுபவமாகும். இந்த இரண்டு வர்க்கங்களும் மனிதர்களுடைய இரத்த பானம் செய்து ஜீவித்து வருகிறது. அதனால்தான் மூட்டை பூச்சிகள் ஜனங்கள் அதிகம் வாசம் செய்யும் ஸ்தலங்களிலும் பேன் ஜனங்களுடைய தலைகளிலும் இருக்கிறது. இதல்லாமல் வியர்வையிலிருந்து உண்டாகிறது என்றால் எல்லோருக்கும் வியர்வை உண்டு. ஆனால் எல்லோரிடமும் பேன் காணப்படுகிறதோ தவிர ஜனங்கள் வாசம் செய்து கொண்டு வருகின்ற எல்லா இடங்களிலும் மூட்டை பூச்சிகள் காணப்படுகிறதோ இல்லை. ஆனால் பிரம்மாண்ட கடாகமே தானே ஸ்வேதத்திலிருந்து தான் உற்பவித்துள்ளது. ஸ்வேதம் சுயமாக உண்டான வியர்வை. அவ்வியர்வை உண்டாக காரணம் என்ன? உஷ்ணம் அதிகரித்ததால். உஷ்ணம் உண்டாக காரணம் என்ன? அக்னி அதிகரித்ததனால். அக்னி எதில் இருக்கிறது? வாயுவில் இருக்கிறது. வாயு என்றால் என்ன? ஜீவசக்தியாய் இருக்கின்ற தேகம். ஆனால் வாயுவாய் இருக்கின்ற தேகத்தில் அக்னி அதிகரித்த போது அதிலிருந்து ஆவியாக உத்பவித்த வியர்வைதான் சுக்கிலம். இந்த சுக்கிலத்தை கொண்டுதான் சர்வ சிருஷ்டிகளும் அப்பொழுது எல்லா உற்பவங்களும் சுவேதத்திலிருந்தாகும். அல்லாமல் நம்முடைய ஜடத்திலிருந்து உண்டாகின்ற வியர்வையினால் யாதொரு சிருஷ்டியும் இல்லை. தேகத்தின் வியர்வை கொண்டாகும் சிருஷ்டி. தேகம் என்பது இன்னதென்று அறியாததனால் உலகோர் தப்பிதமாக தீர்மானிக்க இடம் உண்டாயிற்று. தேகம் என்பது முன் சொல்லப்பட்ட வாயுவாகும். அதை எப்போது வாயு என்று உலகம் அறிகிறதோ அப்போதுதான் அந்த தப்பிதமான தீர்மானம் மாறும். தவிர ஒரு குழந்தை ஜனித்த போது அதற்கு சுக்கிலம் இருந்ததில்லை. அதில் அக்னி அதிகரித்த போது நாளடைவிலே சுக்கிலம் விருத்தியாகி காமாதிகள் உண்டாகின்றன. இந்த பிரகாரம்தான் உத்பவம் என்று சுவாமி குறிப்பிடுகிறார்.
உலகியலாளர்கள் பொதுவாக இந்த நான்கு விதமான சிருஷ்டி என்று சொல்லியிருந்தார்கள். வியர்வையிலிருந்து வருவது, முட்டையிலிருந்து வருவது, பூமியிலிருந்து வருவது, உடலிலே இருந்து வருவது என்று சொன்னார்கள். இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது வெப்பம். வெப்பம் என்பது உருவாகாமல் சிருஷ்டி என்பது உருவாகாது. எனவே இந்த வெப்பம் என்பது உருவாவதற்கு அடிப்படையாக இருப்பது ஜீவசக்தியாய் வாயுதான். எனவே ஜீவசக்தியாகிய வாயுதான் வெப்பமாக மாறி அந்த வெப்பத்திலிருந்து சுக்கிலம் உண்டாகி அந்த சுக்கிலத்திலிருந்து அனைத்து விதமான உயிரினங்களும் உருவாகின்றன என்று சிருஷ்டியின் உன்னத தத்துவத்தை ஞானவிதா விவரிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்த வேதத்தை திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள். சுவாமி சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக உங்களுக்கு விளங்கிவிடும். sidhavithya பயிற்சி செய்தபடியாகவே சித்த வேதத்தை தொடர்ந்து வாசிக்கும் போது அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த உட்பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு விளங்கிவிடும். எல்லோரும் சித்த வேதத்தை இடைவிடாது வாசிக்க வேண்டியது அவசியமாகும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.